தமிழ்நாடு அரசு பாடநூல் நிறுவனம் பொது நூலகத்துறை இயக்குநரகம் இணைந்து நடத்தும் 2ஆம் ஆண்டு சென்னை பன்னாட்டு புத்தக காட்சி நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் நடைபெற்று வருகிறது. கடந்த ஆண்டு நடைபெற்ற புத்தக கண்காட்சியில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் 365 புத்தகங்களை மொழிபெயர்க்க புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. தற்போது நடைபெற்று வரும் 2ஆம் ஆண்டு சர்வதேச புத்தக கண்காட்சியில் அமெரிக்கா, இங்கிலாந்து, மலேசியா, இந்தோனேஷியா உள்ளிட்ட 39 நாடுகளைச் சேர்ந்த பதிப்பாளர்கள், எழுத்தாளர்கள் கலந்து கொண்டுள்ளனர். 70 அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. இலக்கியம், பண்பாடு, கலை உள்ளிட்ட தமிழின் சிறந்த படைப்புகள் பல மொழிகளுக்கு சென்றடைய வாய்ப்புள்ளதாக எழுத்தாளர்கள் தெரிவித்தனர்.
150 படைப்பாளிகள் உலகம் முழுவதும் அவங்கவங்க சொந்த படைப்பின் வழியாக தமிழ் வழியாக அறிமுகமாகக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பை இந்த 3 நாள் விழா என்பது திறந்து விட்டுருக்கு. அடுத்தடுத்த ஆண்டுகளில் இந்த சென்னை பன்னாட்டு புத்தக காட்சி என்பது பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்க போகுது.
இந்த ஆண்டு சர்வதேச புத்தக கண்காட்சியில் தமிழ்நாடு அரசு இலக்கிய முகவர் என்ற நடைமுறையை அறிமுகப்படுத்தியுள்ளது. ஆங்கிலம் அதிகம் தெரியாத எழுத்தாளர்களுக்கு தங்களின் படைப்புகளை உலக பதிப்பாளர்களுக்கு எடுத்துரைக்க இந்த இலக்கிய முகவர் பணி உதவியாக அமையும் என்று வரவேற்றுள்ளனர்.
போன ஆண்டு இந்த சர்வதேச புத்தக கண்காட்சியில் பங்கேற்ற வெளிநாட்டு பதிப்பாளர்கள் 30 வெளிநாட்டில் வந்திருந்தார்கள். ஆனால் இந்த ஆண்டு 40 வெளிநாட்டினர் வந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் இந்த எண்ணிக்கை கூடிக்கொண்டே போகிறது. இவ்வாறு கூடிக்கொண்டே போவது என்பது நம்முடைய இலக்கிய செல்வங்களை வெளிநாடுகளுக்கு பங்களிப்பதும், வெளிநாட்டு இலக்கிய செல்வங்களை தமிழ் மொழியில் பங்கேற்பதும் நம்ம பெறுவது, இதன் மூலமாக ஒரு அறிவு பரிமாற்றத்தை, கலாச்சார பரிமாற்றத்தை, பண்பாட்டு பரிமாற்றத்தை நாம் பகிர்ந்து கொள்வதற்கு தமிழ்நாடு அரசு ஏற்பாடு செய்திருக்கிறது.
உலகின் பல நாடுகளில் நடைபெறும் புத்தக கண்காட்சிக்கு சென்றிருப்பதாகவும் அதே தரத்துடன் இங்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் பதிப்பாளர்கள் கூறியுள்ளனர். 30 ஆண்டுக்கு முன்பாக இது செய்யப்பட்டிருந்தால் தமிழ் இலக்கியத்திற்கும் நொபல் பரிசு கிடைத்திருக்கும் என்றும் அவர்கள் தெரிவித்தனர்.
30 ஆண்டுகளுக்கு முன்னாடி தொடங்கியிருந்தால் இந்நேரத்துக்கு நம்மளுடைய தமிழில் வந்து ஒரு ரெண்டு, குறைந்தபட்சம் ஒரு 2 நோபல் பரிசு, ஒரு 4 புக்கர் பரிசு, அந்த மாதிரி உலக அளவில் வந்து நம்மளுடைய மொழி போய் சேர்ந்துருக்கும், நம்மளுடைய படைப்பாளர்கள் போய் சேர்ந்துருப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். காலம் கடந்து தான் துவங்கியிருந்தாலும் கூட நல்ல தொடக்கமாக இருக்குது. இனியாவது இதை வந்து பயன்படுத்திக்கணுங்கிறது என்னோட வேண்டுகோள்.
சர்வதேச பதிப்பாளர்களையும் வாசகர்களையும் ஈர்த்துள்ள 2ஆம் ஆண்டு சர்வதேச புத்தக கண்காட்சியில் 100க்கும் மேற்பட்ட படைப்புகள் இந்த ஆண்டு மொழிபெயர்க்கப்பட உள்ளதாக எழுத்தாளர்களும் பதிப்பாளர்களும் தெரிவித்துள்ளனர். சன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் செந்தில்குமாருடன் செய்தியாளர் பிரபாகரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.